மூன்று மெய்மயக்கம்னா ஒரு சொல்லுல மூணு மெய் எழுத்து அடுத்தடுத்து வந்துச்சுன்னா அதுதான் மூன்று மெய்மயக்கம். எகர ஒற்றுக்கு பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். அதே மாதிரி எகர ஒற்றுக்கு பக்கத்துல இம்மும் ரெட்டிச்சு வரும். எகர ஒற்று பக்கத்துல இந்து, இத்து பக்கத்துல வரும். எகர ஒற்று பக்கத்துல இம்மு, இப்பு பக்கத்துல வரும். சிறப்பு ரா பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். சிறப்பு ரா பக்கத்துல இந்து, இத்து பக்கத்துல வரும். சின்ன ரா பக்கத்துல இக்கு, இச்சு, இத்து, இப்பு ரெட்டிச்சு வரும். சின்ன ரா பக்கத்துல இந்து, இத்து பக்கத்துல வரும்.